Hi friends, have a nice day. Welcome back to my channel Shyluslifestyle. இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான வீடியோ தான், ஆனால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேருக்கு மெஹந்தி வைக்கிறக்குள்ள டைமோ அதை ரெடி பண்ணுறக்குள்ள டைமோ இருக்காது. அப்படியே நம்ம மெஹந்தி தலையை வந்து பறித்து நம்ம மெஹந்தி வச்சாலும் சில பேருக்கு சைனஸ் பிரச்சனையினால் வேகம் ஜலதோஷம் பிடிச்சிக்கும். நம்ம கடைகள்லேருந்து வாங்குகிற கோன் வச்சோம்னா சில பேருக்கு அலர்ஜிக் ரியாக்ஷனை வந்து அது உண்டு பண்ணிடும். அதனால இது ரெண்டுமே இல்லாத இன்ஸ்டண்ட்டாக வீட்லேயே ரெட் கோன் மாதிரி நமக்கு நாமே ரெடி பண்ணிக்கலாம். எப்படி ரெடி பண்ணுறதுனா, நம்ம வீட்டில் பெயிண்ட் அடித்து தீந்து போன டின் இருக்கும், அதை எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள்கிட்ட வேஸ்ட்டாக இருக்கிற மண் பானை வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம இந்த டின்னையோ மண் பானையவோ ரீயூஸ் பண்ண முடியாது. அதுக்குள்ளே வைக்கிற சாதனங்களை ரீயூஸ் பண்ணலாம். ஆனால் மெயினாக இருக்கிற அந்த பவுல் இது மாதிரி இருக்கிறத ரீயூஸ் பண்ண முடியாது. அதனால் டின் எடுத்துகிட்டு அதில் சர்க்கரையும் டீ தூளும் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணி நடுவில் கொஞ்சம் கேப் விட்டுட்டு ஏதாவது ஒரு அகல் விளக்கு, அப்படி இல்லைன்னா உங்கள்கிட்ட அதிகமாக யூஸ் பண்ணாத பவுல் குட்டியாக இருந்ததுன்னா நல்லா கவுத்தி போட்டுட்டு அது மேலே லிக்விடு கலெக்ட் பண்ணுற அளவுக்கு குட்டி பவுல், அப்படி இல்லைன்னா நான் வச்ச மாதிரி ஏதாவது சின்ன பிளேட் வச்சுட்டு மேலே க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் தண்ணி ஊற்றி வைங்க. அப்படி இல்லைன்னா இந்த டின்னோட மூடியிலேயே தண்ணி ஊற்றி வச்சிட்டோன்னா கீழே நம்ம தீ எரிச்சிட்டே இருக்கணும். தீ எரிக்கும் போது இந்த ஆவி வந்து உள்ளேயே அப்படியே சர்க்குலேட் ஆகி ஆகி இந்த உள்ளே வச்சுருக்கிற பவுலில் வந்து கலெக்ட் ஆகும். கலெக்ட் ஆகும்போது இந்த சுகர் வந்துட்டு நல்லா கரியிற மணம் வரும். சுகரெல்லாம் நல்லா மெல்ட் ஆன உடனே இந்த லிக்விட் கலெக்ட் ஆனதும் அதை எடுத்துட்டு நமக்கு தேவையான அளவு கன்சிஸ்டன்சியை கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி குங்குமம் வந்து சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ஒரு பட்ஸ் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படியே நீங்கள் டிசைன் வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். டிசைன் வேணும்னா ஏதாவது குட்டியாக ஒரு ஸ்டிக் எடுத்துகிட்டு டிசைன் வரைச்சிக்கோங்க. ரவுண்ட் ரவுண்டாக வேணும்னா பட்ஸ்லேயே வச்சுக்கலாம். எப்படி ரெட் கோன் வச்சா டார்க் ஆகுதோ அதே மாதிரி நல்லா டார்க்காக கிடைக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோடு வரும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள்.